எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் க்ரீன் சில்லி சிக்கன் தாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி நம்ம சில்லி சிக்கன் தான் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். எப்போதும் மசாலா மட்டும் போட்டு நம்ம சில்லி சிக்கன் பண்ணி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம ரெஸ் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து க்ரீன் கலரில் சில்லி சிக்கன் எப்படி பண்ணுறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ முதல்ல நம்ம ஜாரில் மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி நம்ம பிச்சு போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு இதுதாங்க நமக்கு அந்த மசாலா. அடுத்தது கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு நான் க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். அதையும் எல்லாமே க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் காரம் தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ அப்படியே நம்ம ஜாரை க்ளோஸ் பண்ணி அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம மிக்சி ஜாரில் மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குவோம். இதில் அரை ஸ்பூனு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு அரை ஸ்பூன். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூன். அடுத்து ரைஸு அரிசி மாவு ஒரு அரை ஸ்பூன். இது கூட நமக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ருவோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற நம்ம பத் கொத்தமல்லி, பச்சை மிளகா, புதினா எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கிட்டோம். அடுத்து ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறோம். இந்த பனியில் கோல்டு அதிகமாக இருக்குங்க, வாய்ஸ் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இப்போ அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு ஹாஃப் கேஜி நான் சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் சிக்கனை மட்டும் எடுத்து நம்ம மசாலாவில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. எல்லா சிக்கன்லேயும் நம்ம மசாலா சேர்கிற மாதிரி நல்லா இதை நம்ம பழஞ்சு கலந்து விட்டுடலாம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆற ஊறட்டும்னு சொல்லி நம்ம எடுத்து கொஞ்ச நேரம் வச்சிடலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறி வரட்டும். பாருங்கள், நல்லா நமக்கு ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை பொரிச்சு எடுக்க போகிறோங்க. நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க. ஆயில் சூடாகிருக்கு, அதில் நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம எதுவும் மசாலா இதுன்னு தேடி போக தேவையில்ல. நம்ம புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இது இருந்தாலே போதும். இதுக்கு கூட தேவைப்படுறவங்க பெப்பரும் சேர்த்துக்கலாங்க. நல்லா சூப்பராக பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா கம கமன்னு அந்த வாசனை. எப்போதும் நம்ம அந்த மாதிரி க்ரீன் சில்லி சிக்கன் நம்ம ரெஸ்டாரண்ட் அப்படி எங்கேயாவது தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்றோங்க. செம சூப்பராக எல்லாம் நல்லா வ வெந்து வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துடலாம் நம்ம. அது நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குதுங்க. நல்லா அந்த புதினா ஃப்ளேவர் இறங்கி நல்லா ஸ்மெல்லு நல்லாவும் இருக்குது. நல்லா நமக்கு வெந்து பஞ்சு போல் வெந்து வந்திருக்குதுங்க. ரொம்ப சூடாக இருக்குது. பா நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்குதுங்க. நீங்களும் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.